இனிய இந்த விழா மருத்துவர் ஐயா அவர்களுக்காக நடத்தப்பட்டுகின்ற இந்த விழா, அதுவும் குறிப்பாக பெருமைமிக்க நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்திய அந்த C B S E பாடத்திட்டத்திலிருந்து அதை நீக்கியதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு சமூக நீதி போராளி. சமுதாயத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்நோக்கி அதில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அதை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவராக, நான் தலைவர் சொன்ன ஐயா கோச்சுப்பார், ஒரு போராளின்னு சொல்லிட்டு இருக்கலாம். எனக்கு முன்பு பெருமைமிக்க நாடார் சமுதாயத்தினுடைய வரலாற்றை பற்றி பெரியவர்கள்லாம் நீங்க பேசியிருக்கீங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி, அது நாடார் சமுதாயம் இருந்தாலும் சரி, அது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, எங்க மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அங்கே முதல் முதலாக குரல் கொடுப்பது மட்டும் கிடையாது, அங்கே சென்று போராடக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். குடிதாங்கியின் தஞ்சாவூர்ல குடிதாங்கின்னு ஒரு ஊர், ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் பிணத்தை ஊர் மத்தியிலே எடுத்துச் செல்லக்கூடாது என்று அந்த ஊர் மக்கள் பிரச்சனை செய்தார்கள். ஐயாவுக்கு அந்த செய்தி சென்றவுடன் ஐயா நேரடியாக அங்கே சென்று அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தின் பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து அதை அடக்கம் செய்தவர் ஐயா அவர்கள். அதே போன்று கோயம்புத்தூரிலே கோட்டைமேட்டிலே அங்கே இருக்கின்ற சோதனை சாவடியில் இஸ்லாமியர்களுக்கு அங்கே தடையாக இஸ்லாமியர் பெண்களை அவருடைய பர்காவை எடுக்க செய்த அந்த சோதனை சாவடியில் அந்த தகவல் ஐயாவுக்கு சென்று அங்கே உடனடியாக நேரடியாக சென்று அந்த சோதனை சாவடியை அகற்றிய போராட்டம் செய்து அகற்றியது ஐயால் தான். அதே போன்று இங்கே கர்நாடகாவிலே நம்முடைய தமிழர்களுக்கு அங்கே பாதிப்பு ஏற்பட்ட சூழல், இது நான் சொல்வது இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, ஆயிரம் வாகனங்களில் கர்நாடகாவை நோக்கி ஐயா அவர்கள் சென்று என்னுடைய தமிழர்களை நான் காப்பாற்ற வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் செய்தவர் ஐயா அவர்கள் தான். இங்கே நாடார் சமுதாயத்தை பற்றி இழிவான வாசகங்கள் வந்தவுடன் ஐயா மனம் வருந்தினார், கொதித்து போனார். சொல்ல போனால் கொதித்து போனார், என்ன எப்படிலாம் இவ்வளோ மோசமா போட்டுருக்காங்களே. உடனடியாக ஒரு போராட்டம், முதல் முதலாக போராட்டத்தை அறிவித்தவர் ஐயா அவர்கள் தான். இங்கே சென்னையில மட்டும் கிடையாது, மதுரையில ஒரு போராட்டம் செஞ்சார். பிறகு இறுதியாக வழக்கறிஞர் பாலுவை அழைத்து, நீ என்ன பண்ணீங்களோ தெரியாது, இதை நீக்க வேண்டும், வழக்கை போடுங்கள் என்று வழக்கை போட்ட பிறகுதான் அந்த பாடத்தை நீக்கினார்கள் மத்திய அரசு சார்பில். ஆக இது மட்டுமல்ல, இது ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், இலங்கை சம் இலங்கை தமிழர்களுக்காக எத்தனையோ போராட்டம் நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே அப்பொழுது ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி, அப்பொழுது இலங்கை தமிழர்கள் பற்றி பேசினாலே குண்டர் சட்டம், தடா சட்டத்தை போடுகின்ற ஒரு சூழல் இருந்தது. அங்கே ஐயா அவர்கள் மவுண்ட் ரோடுல பத்து லட்சம் பேர் வைத்து ஒரு ஊர்வலம் நடத்தி அங்கே தமிழ் உரிமை போராட்டம் என்று அந்த ஊர்வலத்தை நடத்தினார்கள். அந்த ஊர்வலத்திலே இறுதியிலே பேசிய ஐயா அவர்கள் சொன்னார், சிறையா, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது வரைக்கும் நான் முப்பத்தி நாலு முறை நான் ஜெயிலுக்கு போயிட்டேன், எல்லா ஜெயிலையும் பார்த்துட்டேன், எனக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏழு ஆண்டுகள் என்ன, எழுபது ஆண்டுகளுக்காக நான் சிறைக்கு போக நான் தயார் இலங்கை தமிழர்களுக்காக. எனக்கு பின்பு என் பையன், எனக்கு மகன் போவான், அப்புறம் அவன் பேரன் போவான், எல்லாம் போவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு ஐயா ஒரு உணர்வுபூர்வமான ஒரு போராளி. ஐயாவை பற்றி சில பேருக்கு புரியல, ஐயாவா ஏதோ இந்த ஒரு சமுதாயத்திற்காக இப்படிதான் இருக்கிறாரெல்லாம் நிச்சயமா கிடையாது. அது எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி, இன்னைக்கு கர்ம வீரர் காமராஜ் அவர்களை பற்றி அதிகம் பேசிக் கொண்டிருப்பது ஐயா அவர்கள் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் காமராசர் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரே தலைவர் ஐயா தான். அது காங்கிரஸும் மறந்துட்டாங்க. வேற எந்த கட்சியும் கொண்டு வர போறது கிடையாது. அந்தந்த கட்சி அந்தந்த அவங்களுடைய ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு தவிர உண்மையிலேயும் காமராசர் ஆட்சி வரணும்னா அது நீங்க எல்லோரும் நம்ம நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா உண்மையிலேயும் காமராஜர் ஆட்சி உணர்வுபூர்வமாக கொண்டு வருவோம். ஏன்னா ஐயா இன்னைக்கு கர்ம வீரர் காமராசரை பத்தி பேசணும்னு சொன்னார்னா அஞ்சு மணி நேரம் பேசுவார், தொடர்ந்து ஐயா பேசுவார். அந்த அளவுக்கு உணர்வுபூர்வம் மனசுல இருக்கிறது ஐயாவுக்குள்ள. ஏன்னா நல்ல நேர்மையான ஒரு ஆட்சி, நியாயமான ஆட்சி, மக்களுடைய ஆட்சி, மக்களுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்தவர் நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள், பெருந்தலைவர் காமராசர் அவர்கள். அது ஏன்னா இன்னைக்கு கல்வியை கொடுத்தது அவர் தான். இன்னைக்கு நம்மளுடைய நீர் மேலாண்மைன்னா என்னன்னு இந்த காலத்துல ஐம்பது வருஷமா இவங்க ரெண்டு பேருக்கும் யாருக்கும் தெரியல. வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னே தெரியாது. ஆனா அப்போ அந்த காலத்திலே காமராசர் அவர்கள் அணைகளை அத்தனை, இன்னைக்கு அதுக்கு பிறகு ஒரு அணை கூட இந்த ரெண்டு பேரும் கட்டல. அவர் கொண்டு வந்த தொழிற்சாலை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. பெல் நிறுவனத்திலிருந்து, சேலம் ஸ்டீல் பிளான்ட்ல இருந்து, அங்க நம்ம ரயில் இன்டெகிரல் ரயில் ரயில்வே கோச்சில இருந்து எல்லா தொழிற்சாலையை கொண்டு வந்தது அவர் தான் கொண்டு வந்திருக்கார். அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு சின்ன தொழிற்சாலை, நீங்க தென் மாவட்டங்களில் ஏதாவது தொழிற்சாலை இருக்கா? ஒன்றும் கிடையாது. அவ்வளோ மோசமான பிரச்சனைகள் தென் மாவட்டங்கள்ல இருக்கு இன்னைக்கு. இதையெல்லாம் நிச்சயமாக அதை செயல் வேண்டும், செயல்படுத்த வேண்டும். என்னுடைய அருமை சகோதரர் ஜாகுவார் தங்கம் அவர்கள் என்னை அழைக்கின்ற நேரத்தில் நான் சொன்னேன், நான் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு தென் மாவட்டத்தில் இருக்கு. ஆனா அதற்கு தீர்வு ஐம்பது வருஷமா ரெண்டு கட்சியும் அன்னைக்கு கொண்டு ஆட்சி செஞ்சும் அது எந்த ஒரு கொண்டு வரல. இப்போ நாங்குநேரின்னு ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலம் கொண்டு வந்தாங்க, அது ஒன்றும் நடக்கல, ஒன்றுமே இல்லை. அங்கே கங்கை கொண்டான்னு ஒன்று இருக்கு, அங்கே ஒரு சில தொழிற்சாலைகள்லாம் இருக்கு, வேற எதுவுமே இல்லை. நான் அன்னைக்கு சொன்னேன், நான் தாமிரபரணி, தாமிரபரணி நம்முடைய ஆறு, வற்றாத ஜீவநதி அது. மற்ற காவேரி கர்நாடகாவிலேருந்து வந்துட்டு இருக்கு, பிறகு முல்லை பெரியாறு கேரளா சம்பந்தமா, கிருஷ்ணா ஆந்திரா எல்லா பிரச்சனையும் நம்ம பா பாலாத்துல இருந்து அது ஆந்திரா பிரச்சனை இருக்கு, எல்லாமே பிரச்சனையா இருக்கு. ஆனா தாமிரபரணி நம்ம ஊர்ல ஆரம்பிக்குது, நம்ம ஊர்ல முடியுது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அன்னைக்கு நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போவேன். நான் ஒவ்வொரு முறையும் நான் போறப்போ பார்த்தா அந்த புன்னக்காயல்ல அங்க பார்த்தா தண்ணி அவ்வளோ தண்ணி கடலுக்கு போயிட்டு இருக்கும். அது ஒவ்வொரு முறை பார்க்கறப்ப எனக்கெல்லாம் வயிறுல எரியும், என்னடா அது இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க. போன ஒரு வருஷத்துல மட்டும் பதிமூணு டிஎம்சி தண்ணி கடல்ல போயிருக்கு தாமிரபரணியில, பதிமூணு டிஎம்சி. அதுல ஒரு டிஎம்சி தண்ணி மிச்சப்படுத்தினா அந்த நாலு மாவட்டத்துக்கு குடிநீர் பிரச்சனை தீர்க்கலாம். ஒரே ஒரு டிஎம்சி தண்ணியை மிச்சப்படுத்தினா போதும். ஆனா அவ்வளோ தண்ணி கடலுக்கு போயிட்டு இருக்கு. அதுல பத்து கிலோமீட்டர் தாமிரபரணியில பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் போங்க வறட்சி, அங்க எல்லாம் சீம கருவேலம். சீம கருவேலன்னு சொன்னப்பதான் தெரியுது, அதுல ஒரு சில நபர்கள்லாம் ஏதோ ஒரு காமராசர் அவர்கள் வந்து இதுதான் அவங்க ரஷ்யால இருந்து கொண்டு வந்து அதை நட்டாருன்னா அது தவறான ஒரு செய்தி. அதெல்லாம் சீம கருவேலம் வந்தது என்ன, அமெரிக்காவில இருந்து கோதுமை இறக்குமதி செஞ்சாங்க, கோதுமை இறக்குமதி அப்ப வந்தது, அது கூட விதைகள் அங்க வந்தது. ஏன்னா சீம கருவேலன் புரோசோபிஸ் ஜூலி ஃப்ளோரான்னு ஒரு பேர், அது அமெரிக்காவில் உள்ள செடி. அது அது அங்கே விதையில வந்தது, விதையில வந்து இங்க எல்லாமே பரவிடுச்சு. அதற்கு இவங்க எதுவும் செய்ய முடியல. அதுல பார்த்தா செடி பத்தடி தான், ஆனா வேறு முந்நூறு அடி போகும். நிலத்தடி நீர் மட்டும் கிடையாது, அங்க காத்துல இருக்கிற நீர் உறிஞ்சிடும். அது ரொம்ப மோசமானது ஒரு, அதை எங்களால் அறக்கற்ற முடியல. அது நிச்சயமா அதுக்கு அந்த பயாலஜிக்கல் பக் ஒன்று இருக்கு, அது போட்டா ஆஸ்திரேலியாவில் ஒன்று இருக்கு, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒன்று இருக்கு, அதை போட்டாலே அது சுருங்கி செத்து போயிடும். அது நிறைய எவ்வளோ செய்யலாம் அதெல்லாம். ஆனா இவங்க அதை செய்ய போறது கிடையாது அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி தெரியாது. ஏன்னா அது அது உணர்வுபூர்வமா இருக்கணும். அதில் இன்னைக்கு தாமிரபரணி இருக்கு, தாமிரபரணி திட்டம் இருக்கு. நான் சொன்ன நீர் மேலாண்மை காமராசர் அவர்கள் கொண்டு வந்தது நீர் மேலாண்மை. ஏன்னா அவ அங்கங்க அணைகள் கட்டினால் உபரி நீர் திட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு இருபது திட்டம் இருக்கு, உபரி நீர் திட்டம் இருக்கு. அந்த இருபது திட்டத்தை நிறைவேற்றினா போதும், தமிழ்நாடு செழுமையா மாறும். இன்னைக்கு விவசாயிகள் எண்பது பேர் இன்னைக்கு தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா வயிறு எரியுது, பாவமா இருக்கு அவங்கெல்லாம் பார்த்தாரு. இவங்க அதை பக்கம் கவலைப்படுறாங்களா? இதுல யார் வந்து வரணும், பொதுச் செயலாளராக வரணும், யார் தலைவராக வரணும், யார் செயல் தலைவராக வரணும், இதெல்லாம் இதுதான் கவலைப்பட்டு இருக்காங்க. தவிர விவசாயிகளை பத்தி யாரும் கவலைப்படல. அதெல்லாம் அவங்க செத்துட்டு இருக்காங்க. இதுக்கு யார் காரணம்? இவங்க ரெண்டு பேர் தான் காரணம். இது அரசியல் மேல சொல்ல, ஆனா இது சொல்லி ஆகணும், இது என்னுடைய கடமை, சொல்லி ஆகணும். அது ஒரு ஆறு எடுத்துங்க, தாமிரபரணி ஆறு எடுத்துங்க, அந்த ஒரு ஆறு அதுல வெள்ளக்காரன் காலத்துல அங்க எட்டு த தடுப்பணைகள் கட்டினான். அதாவது வெள்ளக்காரங்கள் எட்டு, மொத்தம் எட்டு தடுப்பணைகள், மூணு அணைகள் இருக்கு. இது கட்டினது யாருன்னா மன்னர் காலத்துல ஏழு தடுப்பணைகள், ஒண்ணு மட்டும் ஸ்ரீவைகுண்டம் மட்டும் வெள்ளக்காரன் காலத்துல கட்டிட்டு போயிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒண்ணு கட்டினாங்களா? அதுல ஒண்ணுமே இல்லை. அதுக்கு என்ன பண்றோம்? அந்த தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு, நம்பி ஆறு மூணும் இணைச்சு அங்க இருக்கிற உபரி நீர் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கால்வாய் இருக்கு, அது நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கொண்டு வரலாம் அதுல. ஏன்னா இதெல்லாம் அவசியம் செய்யணும். ஏன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த தாமிரபரணியில அதிகமா தண்ணி போறது கன்னியாகுமரி, அதுல அந்த ஆத்துல தான் போயிட்டு இருக்கு, தண்ணி அதிகமா போயிட்டு கடலுக்கு போயிட்டு இங்கத்தோட போயிட்டு இருக்கு அதுல. ஆக இந்த தண்ணியெல்லாம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலியில இருந்து அங்க போற தண்ணி அங்க கழிவு போயிட்டு இருக்கு. கழிவு திருநெல்வேலி நெல்லையில உள்ள கழிவு அப்படியே அந்த தாமிரபரணியில போயிட்டு இருக்கு. இந்த இந்த நிலைமை தொடர்ந்தா கூவம் பார்த்தீங்களா சென்னையில் எப்படி இருக்குன்னு, கூவம் கூவத்தோட மோசமா போயிடும் தாமிரபரணி. இதை இதை தொடர் இந்த நிலை இருக்கக்கூடாது. ஏன்னா அங்க இருக்கிற கொக்கோ கோலா, பெப்சி கம்பெனி அவங்களுக்கு பத்தொன்பது லட்சம் லிட்டரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க எடுக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு எடுக்கிறது முப்பது லட்சம் லிட்டர் எடுத்துட்டு போயிட்டாங்க, கணக்கு இல்லை அவங்களுக்குலாம். டயர் கம்பெனி ஒன்று இருக்கு, அந்த டயர் கம்பெனி கழிவு கங்கை கொண்டால கழிவுலாம் இங்க போயிட்டு இருக்கு, உள்ள போயிட்டு இருக்கு. இதற்கு என்ன செய்யணும், என்ன திட்டம், என்ன சிறப்பு திட்டம், சிறப்பு பொருளாதார மண்டலம் அதெல்லாம் வந்து ஒன்றும் நடக்கல அங்க. அது என்ன, தமிழ்நாட்டை ஒரு ஐந்து மண்டலமா பிரிக்கணும். ஒவ்வொரு மண்டலம் ரீஜனல் எக்கனாமிக் கமிஷனர் சொல்லி யூகேல இருக்கிற சிஸ்டம். அந்த ரீஜனல் எக்கனாமிக் கமிஷனர்னா ஒரு கமிஷனர் போட்டு அந்த கமிஷனர் கிட்ட சொல்லணும், இங்க இருக்கின்ற உலகத்துல எங்க வேணா முதலீடு இங்கிருந்து கொண்டு வரணும், இன்வெஸ்ட்மெண்ட், குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும். அதுக்கு அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கணும், அங்க பிரைஸ் கொடுக்கணும், எல்லாம் கொடுத்து ரிவ்யூ பண்ணணும். முதலமைச்சர் ஆறு மாசம் ஒரு முறை ரிவ்யூ பண்ணணும். அதுல தென் மண்டலம் ஒரு மண்டலம் போட்டு அதுக்கு சர சிறந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், நல்ல நேர்மையான அதிகாரி. இப்ப இருக்கிற அதிகாரிலாம் இன்னும் நேர்மை எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் நினைச்சு பாருங்க, அசிங்கமா இருக்குது அதெல்லாம். ஒரு டெல்லிக்கு போனா எல்லாம் சிரிக்கிறாங்கப்பா, தமிழ்நாடா சிரிக்கிறாங்க, உடனே சிரிக்கிறாங்க. இதெல்லாம் எல்லாம் நான் நான் சொல்லுது ஏன்னா இன்னும் நிறைய நான் பேசுவேன், ஆனால் பேசுற மேடை இது கிடையாது இது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு எப்படி இருந்த நாடு இன்னைக்கு இப்படி இருக்குது, இவ்வளோ மோசமான ஒரு சூழல் இருக்குது. இதற்கு ஒரு மாற்றம் வந்தாதான் இது தமிழ்நாட்டை முன்னேற்ற முடியும். நிச்சயமா இதை செய்யணும், அது இது கொண்டு வரலாம். இது அவசியமா, இது இது அஞ்சு வருஷத்துல செஞ்சு முடிக்கலாம், சுலபமா செஞ்சு முடிக்கலாம். அதில் ஏன்னா முழுக்க மக்களை பத்தி மக்களை பத்தி சிந்திச்சு எப்படி மக்கள் இருக்கணும். ஒரு கல்வி முறை எடுத்துக்கங்க. இன்னைக்கு என்ன கல்வி முறை? காமராசர் அவர்கள் இருந்த நேரத்துல அறுபது தனியார் பள்ளிக்கூடங்கள் இருந்தது தமிழ்நாட்டில். மொத்தம் அறுபது தான் இருந்தது. அதுல ஐம்பத்தஞ்சு வந்து யூனிவர்சிட்டி ஸ்கூல்ஸ், அஞ்சு தான் தனியார் இருந்தது. ஆனா இன்னைக்கு லட்சக்கணக்கு ஆயிரக்கணக்கான தனியார் பள்ளிக்கூடம். ஏன்னா உல்டாவா மாறிடுச்சு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சாராயம் வந்து தனியார் கிட்ட இருந்தது, கல்வி அரசாங்கம் நடத்திட்டு இருந்தது. இன்னைக்கு உல்டா தலைகீழா மாறி சாராயம் அரசாங்கம் நடத்திட்டு வருது, கல்வி தனியார் கிட்ட போயிடுச்சு. அரசாங்கத்தோட கடமை என்ன? எல்லாத்துக்கும் நல்ல கல்வி கொடுக்கணும். அதுதான் அரசாங்கம் அடிப்படை கடமை. அது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்னா என்ன? எல்லாத்துக்கும் இலவச கல்வி, தரமான கல்வி, CBSE தரத்துக்கு கல்வி. சமச்சீர் கல்வி ஒன்றும் சரியில்லை. ஏன்னா நம்ம பிள்ளைங்கள்லாம் அங்கே போய் CBSE தரத்துல போய் கற்றுக்க முடியல, வெற்றி பெற முடியவில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கடந்த ஆண்டு ஐஏஎஸ், ஐ ஐஐஎம், ஐஐடி இந்த ஐஐடி ஜின்னு சொல்றது அந்த பரீட்சையில மொத்தம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதாவது மொத்தம் இந்தியாவில் வந்து இருபத்தி மூவாயிரம் பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. அதுல ஒன்பதாயிரம் பேர் வந்து அதுல தேர்வு பண்ணாங்க. அந்த ஒன்பதாயிரம் பேர்ல தமிழ்நாட்டில் எத்தனை பேர் தெரியுமா தேர்வு பண்ணாங்க? ஏழு பேர். இதெல்லாம் அசிங்கம், வெக்கக்கேடு இதெல்லாம். இதுக்கு ஐம்பது வருஷமா ரெண்டு பேரும் குப்பை கொட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒண்ணு உங்களால் நல்லது செய்யுங்க, இல்ல போங்க, ஒதுக்குங்க, எவ்வளவு செய்யலாம். என்னோட நம்ம நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல கல்வியா ஒரு பைசா வாங்கக்கூடாது அரசாங்கம். கட்டணமோ நன்கொடையோ பிள்ளைங்க படிச்சா கல்வி இலவசம். அது பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, கல்லூரி இருந்தாலும் சரி, எந்த படிப்புனா படிக்கட்டும், அது எம்பிபிஎஸ்ஆ பிஇஆ என்ஜினியரிங்கா எந்த படிப்புனா படிக்கட்டும், இலவசம். படிப்புக்கு ஒரு பைசா வாங்கக்கூடாது, எல்லாமே அரசாங்கம் பார்த்துக்கணும். அதே போன்று உடம்பு சரியில்லையா, ஒரு பைசா உங்க வீட்டுல இருந்து பணம் செலவு பண்ணக்கூடாது, எல்லாமே அரசாங்கத்தோட கடமை. இதை இதை பத்திலாம் இவங்களுக்கு எதுவும் கவலை கிடையாது. இது எப்படி கமிஷன் போடலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், இது எப்படி இது எப்படி பண்ணலாம், எப்படிலாம் எல்லா டெண்டரும் ஒன்றா ஒரே ஆளுக்கு எப்படி கொடுக்கலாம், இதில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தவிர இந்த ஒரு இன்னைக்கு விவசாயிகளை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், வயிறு எரியுது. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு என்ன, ஐயா ஒரு விவசாயி, எங்க எங்க அவருடைய அப்பா ஒரு விவசாயி. எனக்கு இந்த விவசாயத்துல அவ்வளோ விவசாயத்துக்குன்னா தனி பட்ஜெட் ஒன்று போடணும். விவசாயத்து மத்திய அரசு ரயில்வே பட்ஜெட் போட்டாங்கல்ல, அதே போன்ற விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டை போடுங்க. அந்த அளவுக்கு தனி பட்ஜெட்டை போட்டாதான் அது விவசாயத்திற்கு நல்ல ஒரு பயனுள்ளதா இருக்கும். இன்னைக்கு அந்த பட்ஜெட் எப்படி போடணும்? ஐஏஎஸ் அதிகாரி வச்சு போடணுமா? இவங்களுக்கு எதுவும் தெரியாது. விவசாய சங்கத்தை கூப்பிடுங்க, நூறு அமைப்பை கூப்பிடுங்க, வாங்க எல்லா அமைப்பும் கூப்பிடுங்க, ரெண்டு நாள் ரூம்ல போடுங்க, உங்களுக்கு என்ன வேணும் நீங்க விவாதம் பண்ணுங்க, என்ன வேணும் அது கடைசியில இதான் கையெழுத்து, தான் விவசாய பட்ஜெட், இந்த ஆண்டு பட்ஜெட், இந்த பிராக்டிக்கல் பட்ஜெட் இது. ஆக இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். நான் சொன்ன வந்து இருபது நீர் பாச திட்டங்கள் இருக்குன்னு சொன்னேன்ல, அது தாமிரபரணி, அந்த கருமேனி ஆறு, நம்பி ஆறு திட்டம் இணைக்கிற திட்டம் ஒன்று இருக்கு. ஏன் இந்த காவிரி குண்டாறு திட்டம், விருதுநகர்ல குண்டாறு இருக்கு. காவிரியிலிருந்து அங்க கரூர்ல ஒரு பாஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து கரூர்ல இருந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகருக்கு போற குண்டாறு, அந்த திட்டத்தை இணைச்சிங்கன்னா அங்க அந்த பகுதி செழுமையா இருக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டாவது அணை திட்டம் இருக்கு, ஐம்பத்தெட்டாவது கால்வாய் திட்டம் இப்ப ஐம்பத்தி ஒன்பதாவது மாறிடுச்சு, அந்த திட்டத்தை நிறைவேற்று. அத்திக்கடவு அவிநாசி திட்டம், பாண்டியாறு பொன்னம்பழா திட்டம், மேட்டூர் உபரி நீர் திட்டம், தோனி மடுவு திட்டம், எண்ணேகொல் புது தும்பலி திட்டம், படேதலா திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம் இருக்கு. இது இப்படி தமிழ்நாட்டுல மொத்தமா ஒரு இருபது திட்டம் தான் இருக்கு. இந்த இருபது திட்டத்தை நிறைவேற்றினா போதும். இன்னைக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் ஹெக்டேர் இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதுல முப்பது லட்சம் ஹெக்டேர் வந்து நீர் பாசன விவசாயம், பதினேழு லட்சம் ஹெக்டேர் மானாவாரி இருக்கு. இந்த திட்டத்திற்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? நாற்பதாயிரம் கோடி. அவ்வளவுதான். நான் அவ்வளவுதான் சொல்றது ஏன்னு சொல்றேன் தெரியுமா? போன ஒரு வருஷத்துல இந்த இலவசத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணாங்க தெரியுமா? அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. இந்த டிவி கிரைண்டரு ஓடாது, எதுவும் ஓடலை. இன்னைக்கு கிரைண்டர் எல்லாம் செடி வளர்த்துட்டு இருக்காங்க உள்ள, ஏன்னா எதுவும் ஓடலை. ஒரு வாரம் ஒரு நாள்.
அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில ஒரு நாற்பதாயிரம் கோடி இதுல கொடுத்தோம்னா எல்லாம் அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க, விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஏன்னா இப்ப என்ன ரிவர்ஸ் மைக்ரேஷன், எல்லாம் நகரமயமாக்கல், நரகத்துல வந்து வேலை இல்லை, அங்க பொழப்பு இல்லை, எதுவும் இல்லை. அதனால தான் இங்க வந்துட்டு இருக்காங்க. சென்னை ஜனத்தொகை எவ்வளவு இருக்கு? நாற்பத்தி தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இருக்காங்க சென்னையில. சென்னை வந்து ஒரு நாடா இருந்ததுன்னா நூத்தி பதினெட்டாவது பெரிய நாடா மக்கள் தொகை அடிப்படையில் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஜனத்தொகை இங்க இல்லை. எங்க ரோட்ல படுத்துட்டு இருக்காங்க, வேலை இல்லை, பொழப்பு இல்லை, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. இப்போ நமக்கு இந்த மோடினால அந்த வேலையும் கிடையாது, இப்போ முடிஞ்சு போச்சு. அது எல்லாம் திரும்பி ஊரை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இல்லை காசு இல்லை, தொழில் இல்லை, எதுவும் இல்லை இங்க. அதனால இதெல்லாம் நிறைய நல்ல செயல்படுத்த, நல்ல நிர்வாகம், நல்ல நிர்வாகம். ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர்னா என்னமோ தெய்வம் அப்படி கடவுள் அப்படிலாம் என்ன முதலமைச்சர்? கர்ம வீரர் காமராசை பார்த்து கத்துக்குங்க நீங்க. அதான் முதலமைச்சருக்கு அழகு, மக்களை போய் சந்திக்கணும். இப்படி எல்லாம் சினிமா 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 போட்டு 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 எல்லாம் ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க அதில். அதனால சினிமா ஒரு பொழுதுபோக்கு, அதுதான் நிஜம் கிடையாது. அதனால தமிழ்நாடு மக்கள் அந்த மனநிலையில வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை அப்படியே வச்சிட்டு இருக்காங்க. அப்படியே அடிமையா இருக்கணும், அப்படியே கையேந்தணும், அப்படியே பிச்சை எடுக்கணும், அப்படியே குடியாரனா இருக்கணும், படிப்பறிவு இருக்கக்கூடாது, எந்த இது இல்லாம அப்படியே ஜண்டா இருக்கணும். இருந்தாதான் ஓட்டு போடுவாங்க. கடைசியில இரநூறு முந்நூறு ரூபா கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆஹா ஓ தான் நடந்துட்டு இருக்கு. இதுல இருந்து வெளியில வரணும், மக்களுக்கு விழிப்புணர்வு நடத்தணும். அப்பதான் இது தமிழ்நாடு முன்னேறும். தமிழ்நாட்டை நல்ல அத்துணை துறைகளிலும் முன்னேற்றலாம். இன்னைக்கு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கடன்ல இருக்கு. அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கடனை சாதாரண ஒவ்வொரு தலையிலும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறாங்க உங்க ஒவ்வொரு தலையிலையும். இது காரணம் என்ன? ஊழல் ஊழல் ஊழல், பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அந்த ஊழல்லாம் உங்களுக்கு அது ஊழல் பத்தி பேசினா அது நிறைய பிரச்சனை பேசிட்டு போயிடலாம், அதில் அவ்வளோ பேசலாம் அதில். ஏன்னா இதெல்லாம் அதிகாரிகள் எப்படி இருக்கணும்? நல்ல நேர்மையா இருக்கணும், அமைச்சர்கள் நல்ல வழியில் நடத்திட்டு போகணும். ஆனா அப்படி கிடையாது. அதிகாரி இங்க இருக்கிற அதிகாரிகள் என்ன பண்றாங்க? அமைச்சருக்கு எப்படி கமிஷன் வாங்கலாம், எப்படி பண்ணலாம். அதாவது சினிமாவில் பார்த்தா அரசியல்வாதிகள் தான் ஊழல் லஞ்சம் வாங்கினா, தமிழ்நாட்டை உல்டாவை மாதிரி அதிகாரிகள் தான் இன்னும் அதிகமா இருக்கிற. சீஃப் செக்ரட்டரி வரை, சீஃப் செக்ரட்டரிலேருந்து விஏ வரைக்கும் லஞ்சம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாறணும், இது மாற்றணும். நல்ல நேர்மையான அதிகாரி எவ்வளோ இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறாங்க. குமுதம் ஆனந்த விகடன் படிச்சுட்டு இருக்காங்க, வேலை இல்லை, பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல. நல்ல நேர்மையான அதிகாரி. ஊழல் லஞ்சம் செய்யறதான் பெரிய பதவியில உயர்ந்த பதவியில எல்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் லஞ்சம் காசு வாங்கி கொடுக்குறவங்க தான் இருக்கிறாங்க. அதில் இந்த இந்த நிலை மாறணும், இந்த மென்டாலிட்டி மாறணும். இதை மாத்துறதுக்கு யாரு? மக்கள்கிட்ட அந்த சக்தி இருக்கு. மக்களுக்கு புரியணும், விழிப்புணர்வு செய்யணும். அதுதான் இன்றைய சூழலில் தேவை. ஏன்னா வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி இல்லை, தொழில் இல்லை, தொழில் இல்லைன்னு நிச்சயமா தப்பு. அது எவ்வளவு செய்யலாம். தமிழ்நாட்டுடைய கோஸ்ட் கடற்கரை ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு. ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல ஆறு துறைமுகங்கள் இருக்கு. சிறிய பெரிய துறைமுகங்கள், இருபது சிறிய துறைமுகங்கள் இருக்கு. இதுல வந்து வேர் ஹவுசிங் ஹப்னு சொல்றது, வேர் ஹவுசிங் கண்டெய்னர் ஹப் சிங்கப்பூர் இருக்கு, ராட்டர்டாம் இருக்கு, ஹாங்காங், அது போன்ற இங்க செய்யலாம், தமிழ்நாடுல செய்யலாம். இதுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம். இதுல எவ்வளவு பேர் இன்னைக்கு ஒன்றரை கோடி பேர் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. எண்பத்தி நாலு லட்சம் பேர் இருந்து எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணிருக்கிறாங்க, வேலை இல்லாம இருக்கிறாங்க. என்ன காரணம்? இவங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. வேலை இல்லையா? இல்லை. இன்னைக்கு நான் என்னோட அறிக்கை ஒன்று வந்திருக்கு இன்னைக்கு, அதுல பார்த்தா இந்தியாவிலே அதிகமா வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலில் தற்கொலை செய்த நபர்கள் அதிகமா இந்தியாவில தமிழ்நாடு ஆயிரத்தி முந்நூறு பேர் இந்த ஒரு வருஷத்துல வேலை இல்லாம தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. அசிங்கமா இல்லை இதெல்லாம்? ஆக இதெல்லாம் யாரும் கேட்கறது கிடையாது. இதெல்லாம் சினிமா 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 போட்டா எல்லாம் பார்ப்பாங்க. எல்லாம் சீரியல் ஒன்று போட்டு விட்டாங்க, சீரியல் இன்னும் பார்த்துட்டு இருப்பாங்க எல்லாம். வேண்டாம், அப்புறம் அது நான் வேற மாதிரி போயிடும் அப்புறம். அதனால இந்த சூழலில் உண்மையிலையும் காமராசர் ஆட்சி தமிழ்நாடுக்கு அவசியமானது, அவசியமானது. இதை உறுதியாக நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம். எல்லோரும் வாருங்கள், சேர்ந்து கொண்டு வருவோம். இது இவங்களா பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்க இப்படி இப்படி அவங்க அப்படிலாம் நிச்சயமா அப்படிலாம் கிடையாது. ஐயா பத்தி சொன்ன இன்னைக்கு நம்ம ஓபி ராமசாமி ரெட்டியார் அவருக்கு விழா யாரு? நூற்றாண்டு விழா நடத்தியது யாரு? காங்கிரஸ் கட்சியா? இல்ல, ஐயா நடத்தினார். அவங்க மறந்துட்டாங்க, அவங்க கட்சிக்காரங்க மறந்துட்டாங்க, ஐயா நடத்தினார். ஏன்? மிக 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 நேர்மையான முதலமைச்சரா பணியாற்றினார். அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சு இந்த நேர்மை. இப்ப தகுதி என்ன? ஐயா காமராசர் அவருடைய நூற்றாண்டு விழா ஐயா கொண்டாடி ஐயா அதை கொண்டாடினார். அதெல்லாம் ஆனா என்னன்னா இல்லையா பாட்டாளி கட்சியா, அது ஒரு ஜாதி கட்சிப்பா இப்படி சொல்றது. ஏன்னா இதெல்லாம் வந்து அடக்கி அடக்கிறது இல்லை மக்கள்கிட்ட. எவ்வளோன்னா ஊழல் செய்யலாம், எவ்வளோன்னா சொத்து கொள்ளடிக்கலாம், அதெல்லாம் மக்கள் ஏத்துப்பாங்களா? பாட்டாளி கட்சி ஏத்துக்க மாட்டாங்களாமா? இதெல்லாம் ஏன்னா அந்த அளவுக்கு. இதுக்கு இன்னொரு காரணம் வந்து ஊடகங்களும் ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா சில ஊடகங்கள், நான் சொல்ல எல்லா ஊடகங்களும் சொல்ல, ஒரு சில ஊடகங்கள் என்ன பிரச்சனை என்ன ஊழல் நடந்தா அது அன்னன்னைக்கு சொல்லணும். சொன்னாதான் மக்களுக்கு போய் சேரும். சொல்லாம அது ஒரு வகையில போயிட்டு இருக்கு அதில். அதனால இதெல்லாம் நீங்கள் எல்லாம் சிந்தியுங்கள், நல்ல வாருங்கள், எல்லோரும் சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து நாம் தமிழ்நாட்டை முன்னேற்றுவோம். என்ன கேட்டாங்க, உங்க உங்களோட இலக்கு என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், என்னோட இலக்கு வந்து ஆட்சி செய்யறது என்னோட இலக்கு கிடையாது. என்னோட இலக்குன்னா தமிழ்நாட்டை முன்னேற்றுவது என்னோட இலக்கு.
சில சில பேர்கிட்ட போய் கேளு, என்ன இலக்குன்னா தமிழ்நாட்டை ஆட்சி செய்யணும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகணும். என்னுடைய இலக்கு தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும், எல்லா துறைகளிலும் முன்னேற்ற வேண்டும். கல்வியிலையும் சுகாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் விவசாயத்திலையும் பொருளாதார முன்னேற்றம் இருக்கணும். எல்லாம் அது முன்னேற்றம், ஒட்டுமொத்தமான ஹாலிஸ்டிக் குரோத் ஆஃப் தமிழ்நாடு, அதுதான் என்னுடைய நோக்கம். அதுல அதுல ஒரு வகை வந்து ஆட்சிக்கு வந்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும்னு ஒன்று இருக்கு அதுல. அதனால அந்த இலக்கு ஏதோ வரணும். அமைச்சர் நான் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசுலேயே நான் அமைச்சர் பதவி பார்த்துட்டேன். ஏதோ ஒரு பெரிய அஞ்சு வருஷம் நான் இருந்துட்டேன். நான் இந்தியாவுக்கு பல திட்டங்கள்லாம் கொண்டு வந்தோம் அதெல்லாம். அதனால இது வந்து இது இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் எல்லாம் நிச்சயமா எனக்கு ஆசை கிடையாது. என்னோட நோக்கம் இது முன்னேற்றணும். இங்க திலகபாமா வந்திருக்கிறாங்க, கவிஞர் திலகபாமா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சிவகாசியில் இருக்கிறாங்க. அவங்க அவங்க பாட்டாளி கட்சியுடைய மாநில துணைத் தலைவர், தென் மாவட்டத்தில் உள்ள மகளிர் சங்கத்தின் தலைவராக இருக்கிறாங்க. அவங்க அவங்க சவுந்தரபாண்டியனார் உடைய பேத்தி, மகள் வழி பேத்தி அவங்க. சவுந்தரபாண்டியர் நாடாருக்கு அவருக்கு நமக்கு விழா நடத்திட்டு இருக்கோம். அங்கே ப அங்கே திண்டுக்கல்ல, அங்கே ப பட்டிவீரன்பட்டியில் அங்கே அங்கே செஞ்சிருக்கிறோம். அங்கே சிவகாசியில், மதுரையில் நடத்தியிருக்கிறோம். இங்கே சென்னையில் நடத்திட்டு இருக்கோம். இதெல்லாம் இதெல்லாம் எல்லா மக்களும் நமக்கு எல்லா சமுதாயங்களும் வரணும், எல்லா மதமும் வரணும். அதனால இதுதான் நமக்கு செஞ்சுட்டு வரோம். ஏன்னா ஐயா வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் ஐயா ஒதுக்க முடியாது. ஐயா அப்படி ஒதுக்கப்பட மாட்டார். ஐயா வந்து எல்லா யாரு பாதிப்பு, எந்த சமுதாயம் பாதிப்புன்னா அங்க குரல் கொடுப்பார். நியாயமா இருந்ததுன்னா ஐயாவை யாராலும் தடுக்க முடியாது. ஐயா பத்தி தெரியும், எதை பத்தியும் கவலைப்பட, என்ன விளைவுகள் வருதோ அதை பத்தி கவலைப்பட மாட்டார். நான் போவேன், அதெல்லாம் செய்வேன், எனக்கு பட்டுது, எனக்கு நியாயமா பட்டது நான் செய்வேன், அவ்வளவுதான். அதனால அப்படிப்பட்ட ஒரு போராளி ஐயா அவர்கள். அந்த வகையில இந்த விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் சில கொஞ்சம் சில உணர்ச்சி வசப்பட்டு நான் பேசியிருப்பேன் நான். அதான் ஏன்னா எனக்கு நன்றி. ஏன்னா இன்னும் எவ்வளோ காலமா ஏமாந்துட்டு இருப்பாங்க மக்கள், இன்னும் எவ்வளோ காலமா ஏமாளிகளா இருப்பாங்க. வசனம் பேச ஏமாந்துடுறாங்க, சினிமாவில் நடிச்சா ஏமாந்துடுறாங்க, அடுக்கு மொழியில பேசினா ஏமாந்துடுறாங்க. இப்படிலாம் பேசி பேசி ஏமாந்துடுறது. அப்படி ஏமாந்து ஏமாந்தான் இன்னைக்கு விவசாயிகள் ஒரு பக்கம் இருக்காங்க, தொழில் வளர்ச்சி வீழ்ச்சியில இருக்கு, வேளாண்மை நெகட்டிவ்ல இருக்கு, பொருளாதார முன்னேற்றம் எதுவுமே கிடையாது, தொழில் யாரும் தொடங்குறது கிடையாது, எல்லா பிரச்சனையும் பிரச்சனை பிரச்சனை வந்துட்டு இருக்கு. அவங்களுடைய சுயநலத்தை தான் யோசிக்கிறாங்க தவிர மக்களை பத்தி யாரும் யோசிக்கிறது கிடையாது இந்த காலத்துல. ஆக எல்லாம் சேர்ந்து வாருங்கள். நிச்சயமாக நம் இலக்கு தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும். முன்னேற்றத்தை நாம் சேர்வதற்கு நாம் எல்லோரும் ஒரே அணியிலே இருக்க வேண்டும். இந்த அணி அந்த அணி இப்படிலாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இன்னொரு இது அரசியல் மேடை கிடையாது, ஆனாலும் இதை சொல்லி ஆக வேண்டும். அந்த வகையிலே இங்கே வழக்கறிஞர், எங்களுடைய வழக்கறிஞர் பாலு ஐயா ஐயா சொன்னார்னா உடனே பாலு ஒன்று கேஸை போட்டுவிடுவார். சமீபத்தில் பார்த்துருப்பீங்க நீங்கள், பதினோரு பேர் நம்முடைய அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் பதினோரு பேர் புதுசாக நியமனம் பண்ணாங்க. ஆனால் அதை ரத்து செஞ்சது யாரு? அதுக்கு காரணம் ஒரு அரசியல் தான் காரணம். ஒரே கட்சியை சார்ந்தவர்கள், அதே இன்னொன்று பார்த்தா ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படியே போட்டிருக்காங்க. எட்டு பேர் ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அங்கே போட்டாங்க. அதே போல் ஒரே கட்சியை சார்ந்தவர்கள்லாம் போட்டு அது செல்லாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது மிகப்பெரிய சாதனை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்தியாவுடைய புகையிலை மற்றும் மது கொள்கையை நிர்ணயம் செய்தது ஐயா தான். இது நான் சும்மா சாதாரண வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டேன். இது எவ்வளவு பெரிய செய்தி. இது தமிழ்நாட்டுடைய கொள்கை கிடையாது, இந்தியாவுடைய புகையிலை கொள்கை, டுபாக்கோ பாலிசி. பொது இடங்களிலே புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தது, எச்சரிக்கை விளம்பரம் கொண்டு வந்தது. எவ்வளோ பெரிய போராட்டங்கள்லாம் டுபாக்கோ லாபி எவ்வளோ எதிர்த்தாங்க. அதெல்லாம் அதை மீறி இதெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. என்னென்ன, தே இந்தியாவில் உள்ள தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலையில் உள்ள மது கடைகளை மூட வேண்டும். இது சாதாரண தீர்ப்பு கிடையாது, எவ்வளோ பெரிய தீர்ப்பு. இதனால வந்து அதாவது மதுவால ஒரு ஆண்டு தமிழ் இந்தியாவில் பதினெட்டு லட்சம் பேர் இறக்கின்றார்கள், புகையால பத்து லட்சம் பேர் இறக்கின்றார்கள், இருபத்தெட்டு லட்சம் பேர் இறக்குறாங்க ரெண்டுத்துல. அப்படி இந்த ஐயா இந்த கேஸை போட வச்சு உச்சநீதிமன்றத்தில் கேஸ், இதுக்கு பாட்டாளி வச்சு கேஸை போட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருது. ஆனால் அதுல ஊடகத்துல வந்ததா? ஆஹ் அதெல்லாம் போட மாட்டாங்க அதெல்லாம். ஏன்னா இதுதான் நம்ம செஞ்சது. ஏன்னா ஐயா வந்து இது மது கொள்கை, மது ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எவ்வளோ போராட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். அதனால இதையெல்லாம் செய்து தொடர்ந்து இதோட கடமையா செஞ்சுட்டு வரோம். இது நம்மளுடைய கடமை இது. ஏன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறையை இப்ப நம்ம நல்லா வரணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல கல்வி அறிவு பெற்றிருக்கணும். அதான் நோக்கம். மற்ற ரெண்டு பேரும் சேர்ந்து என்னன்னா அடுத்த தேர்தல் எப்படி ஜெயிக்கலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், அடுத்த தேர்தலுக்குள்ள எவ்வளவு காசு கொடுத்து ஓட்டு வாங்கலாம். ஆனா நம்ம அடுத்த தலைமுறை எப்படி இருக்கலாம், அடுத்த ஐம்பது வருஷமா தமிழ்நாடு எப்படி இருக்கணும், இதெல்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரியும், சில்லறை வணிகத்துல அந்நிய நேரடி முதலீடு வந்த நேரத்துல முதல் முதலாக குரல் கொடுத்து போராடியது ஐயா தான் போராடினாரு. அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சியெல்லாம் வந்தாங்க. அப்போ ரிலையன்ஸ் சொன்னார், போராட்டம் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்க காசுலாம் வாங்கி விட்டாங்க, உள்ள விட்டாங்க. அதனால இதை எதுனாலும் பாதிப்பா, மக்களுக்கு பாதிப்பா, பாமர மக்களுக்கு பாதிப்பா, முதல்ல முதல் முதல் குரல் கொடுத்து இன்னைக்கு ஐயாவுடைய அறிக்கைக்காக மற்ற கட்சியெல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஏன் காத்துட்டு இருக்காங்கன்னா அதை பார்த்து காப்பி அடிக்கிறதுக்கு. எது பார்த்தாலும் முதல்ல அது புள்ளி ஒரு பிரச்சனை, இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு, அதுதான் வித்தியாசம். ஐயாவுக்கு மற்ற தலைவர்களுக்கு வந்து இது பிரச்சனை, இது தீர்வு, எல்லாத்துக்கும் தீர்வு ஒன்று சொல்லிட்டு இருக்காரு ஐயா. மற்றவங்களாம் யாருக்கும் தெரியல அந்த அளவுக்கு. அதனால இதெல்லாம் நீங்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் உங்கள் சொல்லுங்க, நீங்களாம் மற்றவங்களாம் பேசுங்க, நிச்சயமா ஒரு மாற்றம் வரணும். இதே இந்த நிலைமை இனி தாங்காது, தமிழ்நாடு தாங்காது. ஆனா என்ன ஒரு நல்லது என்னன்னா, இதுக்கு முன்பு எவ்வளோ சொன்னோம், மக்கள் கேட்குற நிலைமையில இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன சொல்ல, மக்கள் கேட்குற நிலைமையில இருக்கிறாங்க.
அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க, வேற வழி கிடையாது. அந்த மன மனநிலை வந்துட்டாங்க. அதனால அந்த மாற்றங்கள் எல்லாம் நாம் எல்லோரும் சேர்ந்து, அதில் எந்த ஜாதியோ எந்த மதமோ எந்த இனமோ மொழியோ பாகுபாடின்றி அனைவரும் சேர்ந்து நாம் எல்லோரும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாம் முன்னேற்றம் முன் முன்னேற்றுவோம். அது எல்லோரும் நாம் எல்லோரும் அணி சேர்வோம் என்று இந்த இனிய விழாவை ஏற்பாடு செய்த அத்துணை பேர், குறிப்பாக என்னுடைய அன்பு தம்பி வினோத் நாடார் மற்றும் ஜாகுவார் தங்கம் அவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றி இந்த நேரத்தை தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி.